வணக்கம். Spot2travel சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஷூட்டிங் ஸ்பாட் பார்த்தீங்கன்னா,
ஓதட்டோர சிவப்பே.
இளைய திலகம் பிரபு சார் நடித்த
இனி வருங்காலம் உனக்கு.
பாஞ்சாலங்குறிச்சி இந்த திரைப்படம் எடுத்த இடத்த தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம்.
வாட வெத்தல வதங்க வெத்தல வாய்க்கு நல்லாலே.
இந்த திரைப்படத்தில் கதாநாயகியாக
நீ தருவத தொட்டுக்க சொந்தத்துல வரமுறை.
மதுபாலா மேடம் நடிச்சிருப்பாங்க.
என் மனசுக்கு புகுந்து என் மச்சான்
நகைச்சுவை காட்சிகளில்
நான் தூங்க கூடாதுன்னு ஊருக்குள்ள எவனோ செய்வன வச்சுட்டான்.
வடிவேல் சார் கலக்கலக்குன்னு கலக்கியிருப்பாருங்க.
ஆஹா. ஆஹா.
இவர்கள் மட்டுமின்றி இவர்களோடு இணைந்து விஜயகுமார் சார், சந்திரசேகர் சார் என ஒரு பெரிய நட்சத்திர பட்டாலுமே இந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்குங்க.
ஆனா அவனா அந்த பொண்ண பாருங்க.
நம்ம சேனலுடைய வீடியோக்களில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பல பேர் பல படங்கள் திரைப்படங்கள் எடுத்த இடங்களை போடுங்கன்னு சொல்லி கேட்டு வரீங்க. எல்லாமே நிச்சயமாக போடுவோங்க, யாரும் கவலைப்பட தேவையில்லை. கொஞ்சம் தாமதமாங்க, அவ்வளோதான் போடுவேன் கண்டிப்பாக. அந்த வகையில் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பாஞ்சாலங்குறிச்சி திரைப்படத்தை பதிவிட சொல்லி கேட்டுகிட்டே வந்தாங்க. இதை கடந்த ஒரு 2 மாதங்களுக்கு முன்பு அதான் பார்த்தீங்கன்னா திருமதி பழனிசாமி வீடியோ பார்த்தீங்களா, அந்த வீடியோ எடுக்கும்போது இந்த வீடியோ பதிவு செஞ்சுட்டேங்க. ஆனால் அந்த திரைப்படத்தினுடைய குவாலிட்டியான வீடியோ நமக்கு கிடைக்கல. அதை நான் தொடர்ந்து ட்ரை பண்ணி பார்த்தேன், கிடைக்கல. அதற்காக தான் சற்று தாமதப்படுத்திட்டே வந்தேன். இருந்தாலும் சரி, நம்ம நேயர்கள் தொடர்ந்து அதை கேட்கறதுனால தான் இந்த வீடியோ பதிவிடுறேன். இந்த வீடியோவுடைய திரைப்படத்தினுடைய குவாலிட்டி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், மன்னிச்சிக்கும்.
நேத்து பூத்த ரோசா பூவு கொண்டைக்கு நல்லாலே. அந்த
இந்த திரைப்படம் 1996ஆம் ஆண்டு வெள்ளித்திரையில் வெளிவந்திருக்குங்க. என்ன கணக்குப்படி பார்த்தா சரியாக 29 வருடங்கள். 29 வருடங்களுக்கு பிறகு இந்த திரைப்படம் எடுத்த இடம் இன்றைக்கி எப்படி இருக்கும் என்பதை இந்த திரைப்படத்தில் இருக்கக்கூடிய காட்சிகளோடும் இன்றைக்கு அங்கே இருக்கக்கூடிய நேரடி காட்சிகளோடும் ஒப்பிட்டு இந்த வீடியோ பார்க்க போகிறோம்.
முருகமல காட்டுக்குள்ள விறகெடுக்கும்.
பொள்ளாச்சி பக்கத்தில் இருக்கக்கூடிய சி கோபாலபுரங்க. இந்த ஊரில் தான் இந்த திரைப்படத்தினுடைய பெரும்பாலான காட்சிகளை எடுத்திருப்பாங்க.
வெக்கம் கெட்ட பெண்ணே என்னையே தூக்கி சும.
இந்த திரைப்படம் முழுக்க முழுக்க இயற்கையோடு ஒன்றி எடுக்கப்பட்ட திரைப்படம்.
அடவும் இருக்குல எனக்கு இந்த பூமி
பல மாற்றங்கள் இந்த 29 வருடங்கள் ஆச்சு திரைப்படம் வந்து. அதனால் பார்த்தீங்கன்னா அந்த காட்சிகள் எடுத்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா பல மாற்றங்கள் ஏற்பட்டு விட்டது. இருந்தாலும் நம்ம நேயர்களுக்கு காமிக்க வேண்டும் என்பதற்காக நம்மளால் முடிந்த அளவுக்கு அங்கே உள்ள மக்கள், அதான் பார்த்தீங்கன்னா அந்த கிராமத்துடைய மக்கள் பார்த்திங்கன்னா மிக மிக அன்பு உள்ளவங்க, பண்பு உள்ளவங்க, பாசம் உள்ளவங்கன்னு சொல்லலாம். நாம் அந்த கிராமத்துக்குள்ளே போய் கேட்கும்பொழுது அவங்கவுங்களுக்கு என்னென்ன தெரியுமோ அந்தந்த காட்சிகளை எல்லாமே நம்மளை கூப்பிட்டு காமிச்சு, நேரடியாக கிட்ட நின்று நம்மளை காமிச்சு, இந்த இடங்களில் இந்த காட்சி எடுத்தாங்க, அந்த இடங்களில் அந்த காட்சி எடுத்தாங்க. ஏன்னா நம்ம பல ஊருக்கு போயிருக்கோம். சில ஊர்களெலாம் போனால் சொல்லக்கூட மாட்டாங்க, தெரியல தெரியலன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் இந்த ஊர் மக்கள் நம்மளை அன்போடு அரவணைச்சி நம்மளை கூட்டும் போய் ஒவ்வொரு இடத்தையும் காமிச்சாங்க. ஆனால் அவங்க காமிச்ச இடங்களெல்லாம் இன்றைக்கி நம்ம ஒப்பிட்டு காட்ட முடியுமானா அது மிகப்பெரிய வியப்பாக இருக்குது. நம்ம சொன்னால் கூட நம்ம நேயர்கள் நம்புவாங்களான்னு தெரியல. அந்த அளவுக்கு மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. இருந்தாலும் நம்ம நேயர்களுக்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஒப்பிட்டு காட்டுறதுக்காக தான் இந்த வீடியோவை பதிவிடுறோம்.
இப்ப மட்டும் தொங்குற, இத முதல்லயே பண்ணிருக்கலாம்.
முதல் கட்டமாக வடிவேல் சாரோட நகைச்சுவை காட்சி ஒன்று பார்ப்போங்க.
சொன்னானுக்கு மரியாதை கொடுத்தா பாரு, அந்த கட்டத்துக்கு தான்டா காசு.
வடிவேல் சார் பாய் போட்டு படுக்க முயற்சி பண்ணுவார் பார்த்தீங்களா?
அப்படியே பாய வச்சு படுத்துட்டோம்னா காலையில போய் ஜோலியை பாத்துக்கலாம்.
அந்த பாய் போட்டு படுக்க முயற்சி பண்ணுற காட்சியை எடுத்த வீடு இப்போ நீங்கள் பார்க்குறீங்க தான் இந்த வீடு தாங்க. இந்த வீடு முற்றிலும் மாறி போச்சுங்க. ஏற்கனவே இருந்த மாதிரி வேறு வீடு, இப்போ அந்த வீடை மாற்றி கட்டிட்டாங்க. இந்த காட்சியில் நம்ம ஒப்பிட்டு காட்டுவதற்கு எதுவுமே கிடையாதுங்க.
நாங்கெல்லாம் ஊருக்குள்ள பல பேருக்கு யோசனை சொல்றீங்க.
இந்த கிராமத்தை சேர்ந்த பொதுமக்கள் சொன்னதன் அடிப்படையில் இந்த வீடு தான் என்பதை நம்ம உங்களுக்கு தெரியப்படுத்துகிறாங்க.
லாபம் இல்ல.
அடுத்ததாக வடிவேல் சார் ஒரு கடைக்கு போவார் பார்த்தீங்களா?
என்ன வெயிலு, ஒரு 8 நாள் பீடி குடுறா தம்பி.
பக்கத்து ஊரில் மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டுன்னு வடிவேல் சார் சொல்லுவாருங்க.
கிலோமீட்டர் மழை அப்படி பெய்யுது, இந்த ஊர்ல தான் அப்படி அநியாயம்.
அந்த மளிகை கடைக்கு போய் பீடி வாங்கக்கூடிய காட்சி எடுத்த இடம் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இந்த வீடு தாங்க.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு.
இந்த வீட்டில் ஏற்கனவே கடை இருந்திருக்கு, இப்போ அந்த கடை இல்லைங்க. இந்த வீட்டோட அமைப்பும் இப்போ மாறி போயிருக்குங்க.
என்ன பொழப்பு, மனுஷன் இன்னைக்கு இருப்பான், நாளைக்கு இருப்பான், நாளை கழிச்சு ஊர்
நாளை கழிச்சு
இந்த காட்சியும் இந்த கிராமத்தை சேர்ந்த பொதுமக்கள் சொன்னதன் அடிப்படையில் தான் நம்ம இந்த வீடு என்பதை உறுதிப்படுத்துகிறாங்க.
இல்லைண்ணே.
இல்லாட்டாலும் பரவாயில்ல, சுருட்டா இருந்தாலும் குடுறா, பகுத்த கலக்குது.
உங்கள் மனசில் நினைக்கிறது எனக்கு புரியுதுங்க. நீங்கள் நினைக்கலாம், இது என்ன ஒப்பிட்ட முடியாத காட்சிகளை ஒரு பதிவிட மாட்டாங்களே, இது என்ன இப்படி பதிவிடுறாங்கன்னு நீங்கள் நினைக்கலாம். இந்த திரைப்படத்தினுடைய முக்கியமான நகைச்சுவை காட்சிகளில் இதுவும் ஒன்றுங்க. இதை நான் பதிவிட ரொம்ப ஆசைப்பட்டேன். ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா அதை ஒப்பிட்டு காட்ட காட்சிகள் இல்லாததுனால இந்த பொதுமக்கள் சொன்னதன் அடிப்படை
இப்போல்லாம் வீடாயிடுச்சு.
இந்த கடை
இங்கே பொன்னிக்கற்கில் கடையில் இங்கே வந்து தமாஷ் பண்ணிட்டு.
அந்த பீடி வாங்கிட்டு ஒருத்தன் மேட்ருவானே.
ஆமாம், இங்கே அது இந்த வீடு.
ஓ, இந்த வீடா?
ஆமாம், எங்கள் வீடு இந்த பக்கம், நாங்கள் வேடிக்கை பார்க்குறோம்.
ஓ, இது உங்கள் வீடு.
அது இப்போல்லாம் விற்று போட்டோம்.
ஆ, வித்துட்டீங்க.
முன்னாடி இதுதான் கடை.
ஆ, அந்த வீட்டில் தான் கடை இருந்தது.
கடை ஒட்டி மட்டும் எடுங்க.
ஓ.
ஆஹா,
ஏய், என்ன?
இந்த வீடியோவை சி கோபாலபுரத்துடைய கிராம பொதுமக்கள் யார் யாருன்னு பார்த்தாங்கன்னா அவங்க நிச்சயமாக கமெண்டில் இந்த இடம்தானா என்பதை உறுதிப்படுத்துகிற மாதிரி உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க என்பது உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றேன்.
காசு இல்லாம என்னத்துக்கு கடைக்கு வர?
நம்ம அன்றைக்கி ஒன்று இன்றைக்கி ஒன்று பேசுகிறோம் கிடையாதுங்க. என்றைக்குமே ஒரே வார்த்தை தான். நம்ம ஒப்பிட முடிஞ்சால் தான் அந்த வீடியோ போடுவோம், இல்லை அந்த வீடியோவே போட மாட்டோம். நம்மக்கிட்ட இந்த திரைப்படத்தில் ஒப்பிட்டு காட்டக்கூடிய அளவுக்கு காட்சிகள் நம்ம கைவசம் இருக்குது.
என்ன பார்த்துக்கிட்டே இருக்க?
எது ஆர் பார்த்தா?
இதே திரைப்படத்தில் வடிவேல் சாருடைய மற்றொரு நகைச்சுவை காட்சி வருங்க.
என்னங்கடா? ஆஹா,
வடிவேல் சார் ஒரு அருமையான பாடலை பாடிக்கிட்டே இந்த மாதிரி நடந்து வருவாருங்க.
காலையில எழுந்திருத்து குளித்து முடித்து விட்டு கோயிலுக்கு
அவரை சில பேர் பயமுறுத்துற மாதிரி செய்வாங்க. வடிவேல் சாரை பயமுறுத்தக்கூடிய ரெண்டு பேரும் உட்காந்து இடம் நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, அந்த கோயில் தாங்க.
என்ன
ஏற்கனவே ஒரு சின்னதாக இருந்த கோயிலை இப்போ பெருசாக கட்டிட்டாங்க. அதனால் அந்த இடம் இப்போ மாறி போச்சுங்க. ஏலே என்ன கிண்டலா அப்படின்னு சொல்லி வடிவேல் சார் கேட்குற மாதிரி ஒரு காட்சி வருங்க.
ஏலே, என்ன கிண்டலா?
இந்த இடம் தான் அந்த இடம் என்பதை உறுதிப்படுத்த பார்த்தீங்கன்னா வடிவேல் சார் கீழே கொஞ்சம் வெயிட் எடுக்கிற காட்சியில் பாருங்கள். பின்பக்கம் நீங்கள் பார்க்கக்கூடிய எந்த கோயில் தெரியும்.
புளிய இடறாதீங்க, நாங்கெல்லாம் தேக்குடா.
பாஞ்சாலங்குறிச்சியில் வெள்ளையனான்னு சொல்லி வடிவேல் சார் கேட்குற மாதிரியும் ஒரு காட்சி வருங்க.
வெள்ளையத்தேவா, பாஞ்சாலங்குறிச்சியில் வெள்ளையனா?
இந்த இடத்துல இப்போ புதுசாக பெருசாக கோயில் கட்டிட்டாங்க. ஏற்கனவே சின்னதாக ஒரு பழைய கோயில் இருந்தது. அந்த கோயில் நல்லாவே இந்த காட்சியில் தெரியும் பாருங்க.
ஆரையும் பாப்போம்.
வடிவேல் சார் பயப்படாத மாதிரியே ஒரு வசனம் பேசுவாருங்க.
மெச்சினேன் வீராங்கடா, மெச்சினேன்.
திடீர்னு பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டு இருக்கிற ரெண்டு பேர் வந்து வேகமாக ஓடுவாங்க. அவங்க ஓடுறது பார்த்தீங்கன்னா அப்போ நீங்கள் பார்க்குற அந்த பக்கத்தில் ஓடுவாங்க. வடிவேல் சார் அப்படியே பயந்துட்டு இந்த கோயில் பின்பக்கம் ஓடுற மாதிரி காட்சி எடுத்திருப்பாங்க. வடிவேல் சார் மறுபடியும் வந்து வேட்டி எடுக்கிற மாதிரி காட்சி வருங்க. இந்த காட்சியில் பாருங்கள், பின்பக்கம் அந்த கோயில் தெரியும். இந்த காட்சி இங்கே தான் எடுத்தாங்க என்பதற்கு இது ஒன்று தாங்க சாட்சி.
ஏண்டா உதாரா வாங்கடா, வட்டத்தை போட்டு நின்னுக்குருவான்.
அந்த கோவிலே ஒரு சின்ன மரமும் தெரியுங்க. ஆனால் அந்த வீடியோவில் அதை உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சாலும் எனக்கு தெரியல. இருந்தாலும் அந்த மரமும் அப்படியே தாங்க இருக்குது.
என்னங்கடா எங்களெல்லாம் பார்த்தா ஊருக்குள்ள அவ்வளவு கேவலமா இருக்கா?
திடீர்னு நாய் குலைக்கும். வடிவேல் சார் பயந்துட்டு மீண்டும் அதே பக்கத்தில் ஓடுற மாதிரி காட்சிகள் முடிச்சிருப்பாங்க.
என்ன வந்து பாருங்கடா, அச்சோ நாயை கூட மல்லிகட்ட நம்மளால முடியாதா ராஜா?
போலீஸ் வாகனம் வர மாதிரி ஒரு காட்சி வருங்க. அந்த காட்சியில் பாருங்கள், நான் சொன்னால என்ன வடிவேல் சார் பாய் போட்டு படுக்கிற மாதிரி ஒரு வீடு இங்கே தான் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த வீடு நல்லாவே தெரியும் பாருங்கள். தூரத்தில் காமிச்சிருப்பாங்க. அதே காட்சியில் அந்த கிணறும் நல்லா தெரியுங்க.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இதுவும் ஒரு கோயிலுங்க. இந்த கோவிலும் அந்த திரைப்படத்தில் நல்லாவே காமிச்சிருப்பாங்க. இந்த கிரிக்கெட் ஆடுறாங்க பார்த்தீங்களா பசங்க, இந்த இடத்துல அந்த காவல்துறை அதிகாரிகள் நடந்து வர மாதிரி காட்சி பதிவு பண்ணியிருப்பாங்க. கிரிக்கெட் விளையாடக்கூடிய இதே மைதானத்தை தாங்க வில்லனை கையை கட்டி போட்டு வச்சுக்கிற மாதிரி காட்சிகள் எடுத்திருப்பாங்க. வில்லனை கைது பண்ணி கூட்டு போகிற காட்சியிலையும் இந்த கோயில் நல்லாவே காமிச்சிருப்பாங்க. வில்லனை ஜீப்பில் ஏற்றக்கூடிய காட்சியில் அந்த நான் சொன்ன பாருங்க, வடிவேல் சார் பாய் போட்டு படுக்கிற வீடு, அந்த வீடு நல்லா தெரியும் பாருங்க. ஏன்னா இது எல்லாமே பக்கத்து பக்கத்துல தாங்க இருக்குது. வில்லங்கிட்ட அவரோட தம்பி அழுகுற மாதிரி ஒரு காட்சி வருங்க.
ஜெயிலுக்கு போறீங்களே என்ன?
இன்னும் ரெண்டு தலை பாக்கி இருக்குடான்னு சொல்லி வில்லன் சொல்லுவாருங்க. அப்போ உடனே பார்த்தீங்கன்னா கேமரா அப்படியே திரும்பி நம்ம பிரபு சாரையும் விஜயகுமார் சாரையும் காமிப்பாங்க. அவங்களோட பின்பக்கம் பாருங்கள், நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த பள்ளிக்கூடம் நல்லாவே தெரியுங்க. இங்கே தான் இந்த காட்சிகள் எடுத்தாங்க என்பதற்கு மேலும் இது ஒரு சாட்சிங்க.
ரெண்டு தலை மிச்சம் இருக்குதடா.
இந்த திரைப்படத்தினுடைய கிளைமேக்ஸில் ஒரு சண்டை காட்சி வருங்க. இந்த சண்டையில் வில்லனுடைய கையை பிரபு சார் வெட்டுற மாதிரி ஒரு காட்சி வருங்க.
என் புட்டு கண்ணிய தொட்டுது.
இந்த சண்டை வேற ஒரு இடத்துல தொடங்கி அப்படியே தொடர்ந்து இந்த இடத்துக்கு வருவாங்க. அப்போ வண்டி மேலே வச்சு வில்லனுடைய கையை பிரபு சார் வெட்டுற மாதிரி ஒரு காட்சி வருங்க. அந்த இடம் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, கார் நிற்கிது பார்த்தீங்களா, இந்த இடம் தாங்க. இந்த இடம் தான் அந்த இடம் என்பதை உறுதிப்படுத்தும் விதமாக இந்த பகுதியை சேர்ந்த, அதாவது பார்த்தீங்கன்னா திரு செந்தில் சார், அதாவது பார்த்தீங்கன்னா அவருடைய வீடு வாசல் தான் இது. அவருடைய வீட்டு வாசல் தான் அந்த காட்சியில் எடுத்திருக்காங்க. அவரும் நம்மக்கிட்ட நேரடியாக அந்த காட்சியை பற்றி விளக்கியிருக்காரு. அதற்கான வீடியோ பதிவு இதோ.
இந்த இடத்துல தாங்க பாஞ்சாலங்குறிச்சி படத்துல கையை வெட்டுற மாதிரி ஒரு சீன் எடுத்தாங்க.
நீங்கள் பார்த்தீங்களா சார் ஷூட்டிங் பார்த்தீங்களா?
ஆ, பார்த்தேன் பார்த்தேன். அப்ப நான் சின்ன பையன், ஒரு 12-13 வயசு.
ஓ, இந்த இடம் அப்படியே இருந்தால் மாறி போச்சா?
கொஞ்சம் மாறிடுச்சு.
கொஞ்சம் மாறிடுச்சு.
ரோடு வந்து மண் ரோடா இருந்தது, காங்கிரீட் ரோடா மாறி.
காங்கிரீட் ரோடு மாறிடுச்சு. இங்கே வீடுகள்லாம் அப்படியே இருந்தது.
வீடுகள்லாம் அப்படியே இருக்கு.
பின்னாடி அந்த பெரிய வீடுலாம் அப்படியே இருந்ததா?
ஆமா, இப்போ பெயிண்ட் மட்டும் மாறி இருக்கு.
பெயிண்ட் மட்டும் மாறி இருக்கு. சரிங்க சார்.
கைதானடா என் புட்டு கண்ணிய தொட்டுது.
மேலும் இந்த இடம் தான் அந்த இடம் என்பது சாட்சியாக பார்த்தீங்கன்னா பிரபு சார் மறுபடியும் கத்தின்னு வாங்க வருங்க. அந்த காட்சியில் பாருங்கள், பின்பக்கமாக நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த பள்ளிக்கூடம் நல்லாவே தெரியும். அந்த நேரத்தில் அந்த பள்ளிக்கூடத்துக்கு சுற்றி மதில் சோறு இல்லாமல் இருந்திருக்குங்க. இப்போ மதில் சோறு கட்டியிருக்காங்க. அப்படியே மதுபாலா மேடம் சோகமாக நடந்து வர மாதிரி காட்சிகள் பதிவு பண்ணியிருப்பாங்க. மதுபாலா மேடம் பார்த்த உடனே பிரபு சார் கத்தி கீழே போகிற மாதிரி காட்சிகள் எடுத்திருப்பாங்க.
உடனே பிரபு சார் சில வசனங்களை பேசி இந்த திரைப்படத்தை முடிச்சிருப்பாங்க.
இவங்களுக்கு மட்டும் இல்ல, இன்னைக்கு பிறந்திருக்கிற குழந்தைக்கும் சரி.
மேலும் அதிரடி சரவடியாக பல்வேறு அற்புதமான ஷூட்டிங் ஸ்பாட் வீடியோக்களை தொடர்ந்து பார்த்து ரசிக்க மறக்காம நம்ம Spot2travel சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.
என் பொட்டுக்கண்ணியை பத்தி சொல்ல.